ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிகப்பரிசி புட்டு தான் எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம். நான் வந்து கருப்பு கவுனி அரிசியை வச்சு ஒரு கொழுக்கட்டை ரெசிபி போட்டிருப்பேன். அதில் ஒரு சிஸ்டர் வந்து சிகப்பரிசி புட்டு செய்யுங்க அப்படின்னுட்டுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீட்டில் வீக்ஸ்லி ஒன் வந்து புட்டு செஞ்சுருவோம். பார்த்தாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த சிஸ்டர் கேட்டாங்களேன்றதுக்காக இந்த வீடியோ எடுத்து இன்றைக்கி போட்டிருக்கேன். சிகப்பரிசி புட்டு, ராகி புட்டு, அரிசி மாவு புட்டு, ஏதாவது ஒரு வகையான புட்டு வாரத்தில் ஒரு நாள் நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி இதுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சிகப்பு அரிசியை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி மாவை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். மாவில் வந்து ஓட்டை போட்டு வேக வைக்கிறதோட்டு மாவு சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ வெந்த மாவில் கொஞ்சமாக உப்பு தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம், கட்டி எதுவுமே இல்லாத அளவுக்கு. பதம் தெரியலனா நம்ம கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கணும். மாவு எதுவுமே உதிரி ஆகாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான பதம்னுட்டுன்னு அர்த்தம். சிகப்பரிசியில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக சாப்பிடலாம். முக்கியமாக சுகர் இருக்கிறவங்க, கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய மகத்துவம் எல்லாமே இந்த சிகப்பரிசிக்கு இருக்குது. இப்போ நமக்கு மாவு மறுபடியும் வெந்து வந்துடுச்சு. இது சூடாக இருக்கும்போதே துருவன தேங்காய், வாசனைக்காக ஏலக்காய் பொடி, சர்க்கரை எல்லாமே சேர்த்து இறக்கணுன்னா நமக்கு சூப்பரான சுவையான சிகப்பரிசி புட்டு ரெடி ஆகிடும். இது வந்து குழந்தைங்கலேருந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம். ரொம்பவே பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Partha villas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.